குமரகுருபரர் இயற்றிய நீதிநெறி விளக்கம் பாடல் எட்டு.
நீதி நெறி விளக்கம், written by Kumaraguruparar, Song eight.
பாடல் எட்டு கற்றவை மறவாமை. வருந்தித்தான் கற்றன ஓம்பாது மற்றும் பரிந்து சில கற்பான் தொடங்கல் கருந்தனம். கைத்தலத்தம் உய்த்து சொரிந்திட்டர் இப்பரித்தாங்கு ஏய்த்துப் பொருள் செய்திடல்.
பொருளுரை. வருந்தித் தான் கற்ற கல்வி அறிவை நினைவுபடுத்திப் பயன் கொள்ளாமல் மேலும் பலவற்றைக் கற்கத் தொடங்குதலானது, வலிமைமிக்க செல்வம் தன் கையில் உள்ளதை ஊதாரித்தனமாகச் செலவு செய்துவிட்டு, அரித்துக் கொண்டு வரமுடியாத செல்வத்தை மேலும் தேடுதல் போன்றதாகும்.
நீதி நெறி விளக்கம், Song eight, Don't forget what you learn. Meaning, without keeping in mind what they have already learned with great pain, attempting to learn more and more is like throwing away the great wealth in one's hand, and toiling to make wealth again by sifting dust in search of treasure.